உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தேவேந்திரர் மகளிர் நலச்சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஊரக்குடியைச் சேர்ந்த செல்வராணி அம்மா அவர்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறோம். அம்மா வணக்கம். அம்மா
வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, வருகின்ற தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தேர்தலில் பொருளாளராக போட்டியிடுகிறீர்கள்.
ம்.
முதல் முறையாக மகளிர் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு ஊடகம் சார்பாக வாழ்த்துக்கள் அம்மா.
ம். Thank you.
சொல்லுங்கம்மா, இந்த மகளிர் வந்து முதல் முறையாக போட்டியிடுறீங்க, உங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்மா?
இந்த மகளிர் வந்து நாங்கள் முதல் முதல்ல வந்து நோக்கம் இதில் வந்து போட்டியிடுறதுக்கு நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த நம்ம தேவேந்திர பண்பாட்டு கழகத்தில் வந்து நம்ம மகால் வந்து கொஞ்சம் நிர்வாகம் வந்து சரியில்லாத காரணத்தினால் நாங்கள் ஏற்கனவே மகளிர் நலச்சங்கம் என்று ராமநாதபுரம் மாவட்ட அளவில் வந்து நாங்கள் பதிஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் நாங்கள் வந்து இப்போ உறுப்பினராக சேர்ந்து ஒருங்கிணைந்து அதை பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு தடவை வந்து மகாலை போய் பார்க்கும்போது வரவு செலவு கணக்கெலாம் சரியாக இல்லை அப்படின்றதுனால எங்கள் மகளிரைங்க வந்து எங்களை கூட்டத்துக்கு அழைச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் மகளிர் ஒரு 10 பேர் போய் கலந்து கொண்டோம். அப்போம்போது அந்த நம் மகளிருடைய அந்த அந்த மகாலுடைய சீர்திருத்தம்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் இந்த தடவை நாங்கள் எப்படியாவது எங்கள் மகளிரை ஒருத்தரை நீங்கள் வேட்பாளராக நிப்பாட்டுங்க, நாங்கள் அப்படி வேட்பாளராக நின்று நாங்கள் எங்களை வந்து வெற்றி பெற செய்தால் இந்த மகாலை நாங்கள் சீர்திருத்தம் பண்ணி இந்த நம்ம தேவேந்திர மகளிர்களையும் மாணவர்களுக்கும் படித்த இளைஞர்களுக்கும் ஒரு தொழில் சம்மந்தப்பட்டதை ஒரு தொழில், அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு தொழிற்சாலை மூலியமாக ஏதாவது அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நல்லது பண்ணுவோம். ரெண்டாவது நம்ம சமுதாய மக்களின் வளர்ச்சிக்காகவும் நாங்கள் பாடுபடுவோம். முக்கியமாக நம்ம வந்து நம்ம சமுதாய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்காங்க இப்போ. அதை வந்து சரி பண்ணுறதுக்காகத்தான் நாங்கள் இந்த மகாலை வந்து இந்த மகாலை சீர்திருத்தமாக நல்லபடியாக இதை பெரிய அளவில் கொண்டுக்கிட்டு வரணும்,
ம்.
அந்த அடிப்படையின் காரணமாக நான் வந்து இப்போ நாங்கள் வந்து மகளிராக சேர்ந்து நாங்கள் பெண் வேட்பாளர் ஒருத்தரை நின்று நாங்கள் வெற்றி பெற்று இந்த மகாலுக்கு நாங்கள் வந்து சீரும் சிறப்பாக நாங்கள் பணி செய்யணுன்றது எங்களுடைய கருத்து.
கண்டிப்பாம்மா. அதாவது இப்போ உங்களுக்கான வரவேற்பு மக்கள்கிட்ட, உறுப்பினர்கள்ட்ட எப்படிம்மா இருக்கு?
எங்கள் உறுப்பினர்கிட்ட வந்து ரொம்ப அதிகமான வரவேற்பு இருக்குது. ரெண்டாவது இப்போ நாங்கள் சிக்கலுக்கெல்லாம் நாங்கள் மகளிர் எல்லோரும் நாங்கள் போயிருந்தோம். அந்த ஊரெல்லாம் எங்களுக்கு அவங்களே வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ராமநாதபுரம் மாவட்ட பரமக்குடி வட்டார தேவேந்திர மகளிர் சங்க மகளிர்லாம் நீங்கள் உங்கள் தலைவர் செயலாளர் பொருளாளர் பூரா நாங்கள் ரொம்ப ரொம்ப வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப வரவேற்பு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அந்த அடிக்கல் நாட்டு விழா, அதாவது அந்த கடலாடி தொகுதியில் வந்து அந்த சங்கம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு கூட நாங்கள் வந்து தண்ணீர் எடுத்து ஊற்றி அதனுடைய விழாவை வந்து நல்லா சிறப்பித்து தான் நாங்கள் வந்திருந்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாராட்டு கிடச்சிது.
உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படிமா இருக்கு?
வெற்றி வாய்ப்பு வந்து இப்போ எங்கள் சமுதாய, அதாவது என்னுடைய ஊர் கிராமத்தின் சார்பிலையும் இந்த பொதுமக்கள் சார்பிலையும் நம்ம எங்கள் தேவேந்திர பண்பாட்டு மகளிர் சார்பிலையும் எனக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அம்மா செல்வராணி அம்மா அவர்களை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு, ஒரு நிமிடம்.
நான் அதாவது என்னுடைய பிறப்பு வந்து நான் பிறந்தது வந்து தோலூர் கிராமம். நான் திருமணமானது வந்து ஊரக்குடி கிராமம். அதாவது என் பெயர் செல்வராணி, என் வீட்டுக்காரர் பேர் வந்து சங்கரலிங்கம். அவர் வந்து சத்திரக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து தமிழ் ஆசிரியராகவும் உதவி தலைமை ஆசிரியராகவும் பணிபுரிந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். நான் வந்து என்னுடைய பணி என்னன்னு சொன்னால், கடந்த 21 ஆண்டு காலமாக ஆதரவற்றவர்களுக்கு ஒரு முதியோர் இல்லம் அமைத்து ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகள், ஊனமுற்றவர்கள் அனைவருக்கும் வந்து இலவசமாக அவங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து உண்ண உணவு, உடை எல்லாமே வந்து எங்கள் சார்பில் நான் யாரிடமும் ஒரு ரூபாய் கூட கையேந்தி வாங்காமல் என்னுடைய சொந்த செலவில் நாங்கள் வந்து அந்த இல்லத்தை வந்து நடத்திக்கிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் வந்து ஆதரவு கொடுத்து பயணிச்சிருக்கேன், வச்சுருந்துருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா அம்மா.
ம்
ஒருவேளை அம்மா செல்வராணி அவர்கள் பொருளாளராக வெற்றி பெற்றால் உங்களுடைய திட்டம் என்னமா இருக்கு?
ம் ம் என்னுடைய திட்டம் இப்போ வந்து குறிப்பாக தேவேந்திர பண்பாட்டு கழகத்துக்கு தான் இப்போ வந்து என்னை பொருளாளராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ தேவேந்திர அந்த பண்பாட்டு கழகத்தை அந்த மகாலை வந்து மகாலும் உள்பட தேவேந்திர அந்த பண்பாட்டு நம்ம தேவேந்திர குல மக்களையும் அவங்களுக்கு ஒரு நல்ல என்னென்ன அவங்களுடைய தேவைகள் என்னவோ அதுக்குள்ள வாய்ப்புகளை வந்து அரசாங்கத்தில் இருந்தும் மற்றபடி
தனிநபர்களிடமிருந்தோம்.
எந்த உதவி எந்த அதாவது எந்த அரசாங்க உதவித்திலிருந்து என்னென்ன நல திட்டங்கள் வருதோ அந்த திட்டங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் தேவேந்திர பெண் மக்களுக்கு வந்து நான் வந்து உதவி புரிவேன். அந்த மகாலையும் இப்போ வந்து எத்தனையோ எத்தனையோ சமுதாயத்தில் வந்து எத்தனையோ சமுதாயங்கள் இருக்குது. ஆனால் எல்லா சமுதாயத்துலேயுமே வந்து கல்லூரி இருக்குது, ஸ்கூல் இருக்குது, மருத்துவமனை வச்சுருக்காங்க, இது மகால் கட்டியிருக்காங்க, எவ்வளவோ வருமானங்கள் வச்சுருக்காங்க மற்ற மற்ற சமுதாயத்தில். ஆனால் நம்ம சமுதாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக அந்த மகால் இருக்குது, இயங்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் முன்னால் வந்த தலைவர்களோ பொருளாளர்கள் செயலாளர்களோ அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த விதமான ஒரு மிச்சமான ஒரு வரவு கிடையாது, இல்லை. நாங்கள் பெண்கள் நாங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணி இந்த பெண்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு போராட்டம் பண்ணி பெண்கள் நாங்கள் நிற்கணும், நாங்கள் நின்று இந்த மகாலை வந்து சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் நான் வந்து இந்த போட்டியில் வந்து நான் போட்டியில் வந்து நான் வந்து வேட்பாளராக இன்றைக்கி நான் போட்டியிடுறேன். அதனால் நான் அப்படியே போட்டியிட்டு என்னை எல்லா மக்களும் தேர்ந்தெடுத்தான்னு சொன்னால் அந்த மகாலுக்கு இந்த வருடம் இல்லை, இனி 2 வருடம் இருக்குது. அடுத்த வருடத்துக்குள்ளே இந்த மகாலை எப்படி கொண்டு வரணுன்றத எனக்கு நிறையா எண்ணங்கள், நிறையா கொஸ்டின்லாம், நிறையா கேள்வியெல்லாம் இருக்குது. அந்த கேள்விக்கு தகுந்தவாறு மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் நீங்கள் பெண்கள் வந்து என்ன பண்ணீங்க, இப்போ பரவாயில்ல, பெண்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் இதை பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல, உங்களை வந்து வாழ்த்துறோம் அப்படின்ற மக்கள் எங்களை வாழ்த்துற அளவுக்கு நாங்கள் இந்த மகாலை வந்து உயர்த்தி நான் கொண்டுட்டு வரோன்றது எங்களுடைய ஆசை.
கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் ஈடேறட்டும்.
ம்.
கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை தட்டி செல்ல எங்களுடைய ஊடகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் அம்மா.
ம். வணக்கம்.
நன்றி, நன்றி.